ஒரு சிலருக்கு அதிகமாக செல்போன் அல்லது இயர்பட்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலே அவங்களுக்கு மயக்கம் நோயும் வருகிறது. நேரோ கெனலா இருக்கலாம், ஆங்கிள்டு இயரா இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் அழுக்கு ஃபார்ம் ஆச்சுன்னா கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும். கொரட்டை உள்ளவங்க எல்லாருமே உடனே அந்த நோயை சரி செய்து கொண்டது நல்லது. கொரட்டை வந்து இந்த தொந்தரவு இருக்குது, மூச்சு அடைச்சு போறதுக்கும் சான்ஸ் இருக்கு. இதனால ஹார்ட் அட்டாக் கூட நிறைய பேருக்கு வருது. nammadoctor நேயர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நலமா நலனே என்னும் நிகழ்ச்சியில் நான் பங்கு கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் காது மூக்கு தொண்டை பேராசிரியராக ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவன். இப்பொழுது சென்னையில் ராயப்பேட்டையில் காது மூக்கு தொண்டைக்காக ஓர் மருத்துவமனையை நிறுவி முக்கியமாக கீச்சு குரலுக்கு மருத்துவம் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் நேயர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
வணக்கம் டாக்டர். எங்களுக்கும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். காது, மூக்கு, தொண்டை மூணுத்துக்கும் என்ன தொடர்பு டாக்டர்?
அதாவது குழந்தை கருவில் உருவாதிலிருந்து கடைசி காலம் வரை இந்த மூன்று உறுப்புகளுமே இணைந்துதான் செயல்படுகின்றது. காதில் நோய் வந்தாலோ, மூக்கில் நோய் வந்தாலோ, தொண்டையில் நோய் வந்தாலோ இம்மூன்று உறுப்புமே இணைந்து பாதிக்கப்படும். இது அனைவருக்கும் தெரியும். சிறு குழந்தையிலே நமக்கு காது கேட்கவில்லை என்றால் நம்மால் பேச முடியாது. சோ இது உலக அளவில் அனைவருக்கும் தெரிந்தது. அதே போல்தான் மூக்கின் சுவாசமும் பேச்சு உறுப்பும். கடவுள் இயற்கையாக நமக்கு குரலை கொடுக்கவில்லை. ஐம்புலன்களில் பேச்சு கிடையாது. ஆனால் மூச்சு உறுப்பத்தான் நாம் பேச்சு உறுப்பாக பாவித்துக் கொள்கின்றோம். ஆனால் எப்படி பாவிக்கின்றோம் என்றால் வெறும் மூச்சு உறுப்பு மட்டுமல்ல, நாம் பேசுவதை நாம் உணர்கின்றோம், கேட்கின்றோம். அதனால்தான் நாம் தெளிவாக பேச முடிகின்றது. நமது வாழ்வில் காது மூக்கு தொண்டை பாதிப்பு ஒரே உறுப்பாக செயல்படுகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த அதிக சத்தம் ஆபத்தா டாக்டர்?
ஆமா, இன்னைக்கு உலக அளவுல பொல்யூஷன்னாலே நம்ம பயப்படுறோம். அனைத்து நோய்களுமே பொல்யூஷன்னால வருகுதோ. இதை பற்றி விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் மாசு, டஸ்ட் பொல்யூஷன் வந்து ஒரு பெரிய நோய். அது போலவே அதிக இரைச்சலும் ஒரு பெரும் தொந்தரவு தான். அன்று எண்ணிக்கொண்டிருந்தோம் கன் இன்ஜுரி, ஒரு ஃபேக்டரியில் வேலை செய்வது, இதுதான் நமக்கு தொந்தரவோ என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோம். அதுக்காகத்தான் நிறைய கன்சர்வேஷன் முறைகள் எல்லாம் வந்தன. ஃபேக்டரியில் எப்பவுமே நமது இயர் பிளக் போட்டுக்கணும் அப்படின்னு. ஆனா இந்த அதிக ஒலி இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டது. வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு சொல்றதை விட நம்ம காதுக்குள்ளேயே வந்தது. ஏன்னா இயர் பட்ஸ் இல்லாம யாரும் வெளியே போறதே கிடையாது. அப்போ நேரடியாக எயிட்டி டெசிபிள், இந்த சத்தத்தை டெசிபிளாக அளக்கின்றோம். எயிட்டி டெசிபிளுக்கு மேல இருந்தனாலே அது காதை பாதிக்கும். ஒன் டுவெண்ட்டி டெசிபிள்ஸ் இருந்ததுன்னா உடனே கூட செவிடாகி போகும். சார் செவிடு மட்டும் ஆனா பரவாயில்லைங்க, மென்டல் பாதிப்பு, தோல் நோய், கிட்னி நோய், ஹைப்பர் டென்ஷன், ஸோ இதெல்லாம் வருது. இன்னைக்கு கூட ஐடியில் ஒர்க் பண்றவங்க அநேகம் பேர் வர்றாங்க. ஏன்னா நமக்கு காது ஒரு நுட்பமான கருவி, அது நமக்கு ஒரு சொத்து, அது பாதிக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் அடிக்கடி வந்து காதை டெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுவே ஒரு பெரிய ஒரு கிஃப்டாக நான் நினைக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஒரு சிலருக்கு அதிகமாக செல்போன் அல்லது இயர்பட்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலே அவங்களுக்கு மயக்கம் நோயும் வருகிறது, வர்டைகோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம சுலபமாக சரி பண்ணி விடலாம் என்றுதான் நான் கூற முடியும்.
இப்போ காது வந்து நிறைய பேர் சும்மாவே அப்படியே அது ஒரு சுகம் மாதிரியே அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்ஸ் எடுத்து காதை குடையிறது, இதெல்லாம் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் டாக்டர்?
காது வந்து தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு உறுப்பு. அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். காதும் வெளிக்காது வந்து தோல்னால உருவாக்குனது. தோல் வந்து தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்ளும். ஆகவே நம்ம சுத்தப்படுத்திக் கொள்வது தேவையில்லை. காதுல அழுக்கு சேருமானா சேரும், அது வந்து டஸ்ட் கிடையவே கிடையாது. ஆனால் சில சின்ன குழந்தைகள் வந்து தெரியாதனமா அயல் பொருட்களை, பல்பம் போன்றவைகளை காதுல போடுறது வழக்கம் உண்டு. இதுக்கு என்ன காரணம்னா, காதை குடஞ்சா நல்லா இருக்கும், அந்த சென்சேஷனை நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். குளிச்ச உடனே காதை கிளீன் பண்றது. அப்போ என்னன்னா அந்த குழந்தை வந்து அது இன்பமா இருக்கிறதுனால அன்னையிடம் காதை கிளீன் பண்ணு கிளீன் பண்ணுன்னு சொல்றோம், அதுவே புண்ணாகி விடும். ஆகவே காதை கிளீன் பண்ண வேண்டியதில்லை. அதுலயும் நம்ம நல்லா நினைச்சுக்கிடணும். நிறைய பேர் பாக்கெட்லயே அந்த கிளீன் பண்ணக்கூடிய பட்ஸ் வச்சிருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்? ஒன்னே ஒண்ணுதான், காதுல பட்ஸ் போடும்போது கொஞ்சம் இன்பமா இருக்கு, அவ்வளவுதான். சொரிஞ்சாலே இன்பமா தான் இருக்கும். ஏன்னா தோல் அந்த மாதிரி இருக்கு. நீங்க காது நம்ம சொல்லிட்டோம் நம்ம கிளீன் பண்ண வேண்டியது இல்லைன்னுட்டு. ஆனா ஒரு சிலருக்கு நேரோ கெனலா இருக்கலாம், ஆங்கிள்டு இயரா இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் அழுக்கு ஃபார்ம் ஆச்சுன்னா கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும். அது மட்டுமல்ல, நிறைய செல்போன் பாவிக்கிறவங்க, இயர்பட்ஸ் யூஸ் பண்றவங்க, ஹியரிங் எய்ட் யூஸ் பண்றவங்க, இவங்கெல்லாம் அடிக்கடி காதை கிளீன் பண்ணா நல்லது. அதுவும் மருத்துவரிடம் சென்று கிளீன் பண்ணா நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
சைனஸ் தொற்று எந்த அளவுக்கு இஎன்டி பாதிப்பு?
ஆமா, இன்னைக்கு வந்து காது மூக்கு தொண்டை நோய்களில் சைனஸ் பாதிப்பும் அதிகமாக இருக்கின்றது. இதற்கும் ஒரு காரணம் பொல்யூஷன் சொல்லலாம், அலர்ஜி, அலர்ஜிக் ரைனைட்டிஸ், ஒவ்வாத மூக்கடைப்பு. ஸோ இது வந்தால் கூட சைனஸ் பாதிக்கும். சைனஸ்னா மூக்கு பக்க காற்றறையில் சளி சேருது.
இது வந்து இந்த சளி சேருவதை சாதாரணமாக என்று நினைத்தால் ஒரு சிலருக்கு இதே ஓயா நோயாக மாறிவிடும். தலைபாரமாக இருக்குது, ஜுரம் இந்த மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் முக்கிய காரணத்தை இன்னைக்கு கண்டு அறியணும்னா இலகுவாக மூக்கை பார்த்தாலே தெரிஞ்சு போகும். மூக்குக்குள்ள ஏதாவது பாலிப் சதை இருக்குதா, அல்லது டீவியேட்டட் நேசல் செப்டம் இருக்குதா, அல்லது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குதா, மூக்கு பார்த்தா அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சிடி ஸ்கேன் பண்ணி இன்னைக்கு எல்லா சைனஸுமே நம்ம சுலபமாக சரி பண்ணிடலாம். ஆனால் அதை விட முக்கியமாக சைனஸ் வராமல் இருப்பதற்கு மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம் என்பதை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன்.
மூக்கு சில்லி மூக்கு உடஞ்சிருது அப்படின்னு எங்காவது போய் அடிபட்டுட்டு வந்தேன், அதுக்கெல்லாம் சிகிச்சை இருக்கா?
சில்லு மூக்குங்கிறது வந்து மூக்கில் ரத்தம் வருது. இது குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு மூக்கை வந்து எப்பவுமே குழந்தைகள் குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, இதனால வரலாம். இன்னும் ஒன்று நிறைய, அதாவது சிறு குழந்தைகளுக்கு சில்லு மூக்கு, அதாவது கோல்டு வந்தாலே மூக்கில் ரத்தம் வந்துடும். இது ஒன்றும் பயப்பட வேண்டியதே கிடையாது. அதே மாதிரி பெரியவங்களுக்கு சில ஹார்மோன் ப்ராப்ளத்தினால லேடிஸுக்கு வர்றது உண்டு, அது அலர்ஜினால வர்றது உண்டு. வயதானவர்களுக்கு மூக்கில் ரத்தம் வர்றது வந்து அது நம்ம வந்து மூணு வாரத்துக்கு மேலே வந்துக்கிட்டு இருந்தாலே நம்ம அதை சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்க வேண்டியது. ஏன்னா உள்ள சதை எதுவும் இருக்கா இல்லையான்னு. ஆனால் சில்லு மூக்கு சிறுவர்களுக்கு நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. மூக்கில் அடிக்கடி க்ளீன் பண்ணுறது, சைனஸ் இதை சரி பண்ண, இது சரி பண்ணுறது எப்படின்னா சுலபம், ரொம்ப சுலபம். ஆவி பிடிச்சாலே இது ரிலீஃப் ஆகும். மூக்கில் ரத்தம் வந்துன்னா ஒரு கைடு தான் நம்ம சொல்லுவோம். அதை அந்த ரத்தம் வர்றதை ஒரு நல்ல கர்ச்சிப்பில் பேசில் போய் எடுக்கிறதெல்லாம் தப்பு. மூக்கில் ரத்தம் வந்தால் மூக்கை அழுத்தி பிடிச்சிட்டு மூக்கு மேலே ஒரு ஐஸ் வச்சு வாயை திறந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்தாலே சரியாக போகும். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். ரத்தம் வந்துன்னா அழுத்தினா சரியாக போகும். ஸோ அனைவருக்குமே சொல்கிறேன், ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் மூக்கு அடைப்பு இல்லாமல் வந்துன்னா அதை சுலபமாக சரி பண்ணுறதுக்கு மூக்கை அழுத்தி பிடிச்சி மேலே ஐஸ் வச்சாலே சரியாக போகும்.
இந்த டான்சில் வருது, சின்னதாக இருந்தால் முழுங்க முடியாத அளவுக்கு, அது ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிட்டா வருது டான்சில் வருது.
ஆனால் அந்த காலத்தில் தான் நிறைய டான்சில் டான்சில் சொன்னோம். இன்றைக்கி அதை பற்றி ஒரு இது பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஐஸ் சாப்பிட்டா அல்லது சுத்தம் இல்லாத தண்ணி சாப்பிட்டா இந்த மாதிரி வரலாம். ஆனால் சுடுதல்ல உப்பு போட்டு வாயை கொப்பளிச்சாலே உடனே சரியாக போகும். டான்சில் சின்ன பிள்ளைகளுக்கு வரும், அடினாய்டு வரும், புரட்ட விடுவாங்க. பட் இதெல்லாம் நம்ம அதை அவாய்ட் பண்ணுறது, கோல்டு வராமல் இருக்கிறது நல்லது. ரெண்டாவது மேட்டர், சுடுதல்ல எப்பவுமே உப்பை போட்டு வாயை கொப்பளிச்சிடணும். தேர்டு வந்து இருக்கவே இருக்கிறது சர்வ ரோக நிவாரணி breathing exercise, that will solve the problem.
இதுவும் குறட்டைக்கும் சம்மந்தமா?
ஆமாம், கொரட்டை வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வரலாம் அடிநாடுனால.
குறட்டை.
அப்போ அடிநாடு அதாவது மூக்கு பின்பக்கம் அடைக்கிறது, அதை எடுக்கணும். அதே மாதிரி பெரியவங்களுக்கு இன்னைக்கு கொரட்டை வர்றது ஒரு சாதாரண விஷயமா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் கொரட்டையோடு வரவங்கெல்லாம் கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க. அவங்க டயட்டில் என்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா டயட்டில் என்ன ஃபாலோ பண்ணலாம்னு சொல்கிறத விட டயட்டை கொஞ்சம் குறைக்க தான் செய்யணும். weight ஐ குறைக்கிறது, மது அருந்துவது, இதெல்லாம் ஒரு பெரிய காரணமாக இருக்கின்றது. கொரட்டை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, ஆனால் பக்கத்தில் படுத்திருக்கவங்களுக்கு தான் தொந்தரவு இருக்குன்னு சொல்லுவாங்க. தப்பு, உங்களுக்கும் தொந்தரவு தான். என்னென்ன நிம்மதி இல்லாத தூக்கம். தினமும் ஒரு ஆள் வந்து செகண்ட் ஷோ சினிமா பார்த்துட்டு வந்தால் பகலில் எப்படி நிம்மதியாக அவரால் வேலை செய்ய முடியும்? அந்த நிலைமை இருக்கும். ஆகவே கொரட்டை உள்ளவங்க எல்லாருமே உடனே அந்த நோயை சரி செய்து கொண்டது நல்லது. ஏனென்றால் கொரட்டை வந்து இந்த தொந்தரவு இருக்குது, மூச்சு அடைச்சி போகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. இது ஸ்லீப் அப்னியான்னு சொல்லுவோம். இதனால ஹார்ட் அட்டாக் கூட நிறைய பேருக்கு வருது. ஆனால் கொரட்டையை ஒரு ஏளனமாக எடுக்காமல் உடனடியாக மருத்துவம் பார்ப்பது, சுலபமான மருத்துவம் இருக்கு, பார்ப்பது தான் நல்லது என்று கூறுவேன். nammadoctor நேயர்களை சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.